கடவுள் நம்முடைய ஜெபங்களுக்கு நிச்சயமாக பதிலளிக்கிறார். ஆனால் இந்த பதில்கள் வித்தியாசமாக இருக்கும். சில நேரங்களிலே ஆம் என்று இருக்கும், அநேக நேரங்களிலே இல்லை என்று இருக்கும், சில நேரங்களிலே காத்திரு என்று இருக்கும், அதிகமான நேரங்களிலே அமைதிதான் பதிலாக. முதிர்ச்சி அடைந்த கிறிஸ்தவர்கள் இந்த பதில்களுக்கு இடையே இருக்கக்கூடிய வேறுபாட்டினை அறிந்திருப்பார்கள். ஏனென்றால் எப்பொழுது கொடுக்க வேண்டும், என்ன கொடுக்க வேண்டும், எந்த பிள்ளைக்கு கொடுக்க வேண்டும் என்பது தகப்பனாருக்குத்தான் தெரியும். ஜெபம் கடவுளை மாற்றுவதற்காக அல்ல, அவர் திட்டத்திற்கு ஏற்ப நாம் அமைந்து கொள்வதற்கு, நம்மை மாற்றுவதற்காகத்தான் ஜெபம். அந்த அநீதியுள்ள நீதிபதி ஒருவன் இருந்தானே, ஒரு பெண் அவரிடத்திலே வந்து நச்சரித்தாளே, அந்த உதாரணம் எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். நாம் ஜெபிக்கும் பொழுது சோர்வடைந்து விடக்கூடாது என்பதனை நமக்கு உணர்த்துவதற்காகவே அந்த உவமை கொடுக்கப்பட்டது. அந்த அநீதியுள்ள நியாயாதிபதி இந்த பெண்ணுக்கு மனமகிழ்ச்சியோடு பதில் கொடுக்கவில்லை, மாறாக அவளுடைய தொணதொணப்பை அடக்குவதற்காக பதில் கொடுத்தார். பவுலடியாருக்கு தன்னுடைய உடலிலே ஒரு முள் இருந்தது.
He never said like that.
முள்ளே, உடலை விட்டு வெளியே போ என்று பவுலடிகளார் ஒருபோதும் கட்டளை கொடுக்கவில்லை. மாறாக, ஆண்டவரே, இது நீங்க கூடுமானால் என்று கெஞ்சினார், வேண்டினார் என்கிற அந்த வார்த்தையை நான் அதிகமாய் விரும்புகிறேன்.
And what?
என்ன நடந்தது? அவர் எதிர்பார்த்த பதிலை விட வேறுபட்ட ஒரு பதிலை கடவுள் அவருக்கு கொடுத்தார். அந்த பதிலை பவுலும் ஏற்றுக்கொண்டார். அந்த பதில் என்ன? என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும். நண்பனே, இன்று உங்களை அதிகமாய் வாட்டிக் கொண்டிருப்பது என்ன? ஒரு பதில் கிடைக்காத ஜெபமா? இந்த வேளையில்தான் நீங்கள் எழுந்து, ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று நீங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் திரு சித்தமே உங்களுக்கு சிறந்த திட்டமாய்.